ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இரண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஒவ்வொரு காரியத்தையும் விதிபூர்வமாக செய்வதினால் சித்தியின் பிராப்தி, அதாவது வெற்றியின் பிராப்தி. பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை விதி மூலமாக சித்தியை அடைபவர் என்று நினைக்கிறீர்களா? ஏன் அப்படின்னா, என்னென்ன முயற்சி செய்கிறீங்களோ அந்த முயற்சி செய்வதனுடைய லட்சியமே விதி மூலம் சித்தியை அடைவது. விதி மற்றும் சித்தி இதுதான் யதார்த்தமானது. இதையே வேறொரு விதத்தில் எடுத்துக்கொண்ட காரணத்தினால ரித்தி சித்தியில் போயிட்டாங்க, அதாவது மந்திர தந்திரத்தில் போயிட்டாங்க. அப்படி தன்னை சித்தி சொரூபமானவர் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. என்னென்ன எண்ணங்களை என்றீங்களோ அவை ஒருவேளை யதார்த்தமாக விதிபூர்வமானதாக இருக்குதுன்னா அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும்? அதாவது அதனுடைய ரிசல்ட் சித்தி, அதாவது வெற்றி. அப்படி ஒவ்வொரு எண்ணமும் மற்றும் செயலும் ஒருவேளை விதிபூர்வமாக இருக்குது அப்படின்னா அவசியம் வெற்றி ஏற்படுது. ஒருவேளை சித்தி இல்லை அப்படின்னா அதில் விதிபூர்வம் இல்லை அப்படிங்கிற ஆகிறது. ஆகையினால பக்தியில கூட என்ன காரியம் செய்கிறாங்களோ மற்றும் செய்விக்கிறாங்களோ அதனுடைய மதிப்பே விதியின் மேல்தான் இருக்குது. விதிபூர்வமாக இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த சித்தியை அனுபவம் செய்கிறாங்க. அனைத்துமே இங்கிருந்து தான் தொடங்குது இல்லையா? ஆகவே தான் கேட்குறோம், தன்னை சித்தி சொரூபமானவர் அப்படின்னு நினைக்கிறீங்களா அல்லது இப்பொழுதுதான் ஆக வேண்டுமா? நேரத்துக்கு ஏற்றபடி இரண்டு களங்களிலும் இதுவரை தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் ரிசல்ட்டாக அவசியம் இருக்கணும். ஏன்னா எப்படி நேரத்தினுடைய வேகத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, சவாலும் விடுறீங்க. அப்படி எப்போ உங்கள் அனைவருடைய நிலை முழுமையாகுமோ அப்போதான் விட்ட சவாலும் நிறைவேறும். இப்போ என்ன சவால் விடுறீங்களோ அந்த மாற்றம் எதன் ஆதாரத்தில் ஏற்படும்? அதனுடைய அஸ்திவாரம் யார்? நீங்க தான் அஸ்திவாரம் இல்லையா? ஒருவேளை அஸ்திவாரம் தயாராகிடுச்சு அப்படின்னா அதன் பிறகு வரிசை கிரமமாக ராஜ்யமும் தயாராகிடும். அப்படி யாருக்கு ராஜ்யம் செய்வதற்கான அதிகாரியாக ஆக வேண்டுமோ அவங்க தங்களுடைய அதிகாரத்தை எடுக்கலை அப்படின்னா மற்றவங்களுக்கு வரிசை கிரமமாக எப்படி அதிகாரம் பிராப்தியாகும்?
என்ன உலக மாற்ற காரியம் நடக்க வேண்டுமோ அது எதுவரை உங்களுடைய நிலையை விதி மூலமாக சித்தி அடைய செய்யாமல் இருக்கிறீங்கன்னா பிறகு இந்த உலக நன்மைக்கான காரியத்திலும் எப்படி வெற்றி ஏற்படும்? முதல்ல தன்னுடைய சித்தி ஏற்படும். இவ்வளவு பெரிய காரியம் இவ்வளவு குறைந்த நேரத்தில் நிறைவேற வேண்டும் என்றால் எவ்வளோ அதிக வேகம் இருக்கணும்? இதற்காக ஏதாவது திட்டத்தை உருவாக்குறீங்களா? வேகத்தை எப்படி முழுமையாக்குறீங்க? சித்தி சுரூபம் ஆவது அப்படின்னா நினைக்கிறீங்க, உடனேயே சித்தி ஆகுது. இதுதான் நூறு சதவீத சித்தி சொரூபத்தினுடைய அடையாளம். செயலை செஞ்சீங்க மற்றும் சித்தி கிடைச்சது. எப்பொழுது சாதாரண ஞானத்தின் ஆதாரத்துல வெளி உலகத்துல ரித்தி சித்தியை பிராப்தி செய்ய முடியும் அப்படின்னா இந்த உயர்ந்த ஞானத்தின் ஆதாரத்தில் விதி மூலமாக சித்தியை பிராப்தி செய்ய முடியாதா? எந்த விதியில குறை இருந்துச்சு, அதன் காரணமா சித்தியும் முழுமையாக ஆவதில்லை என்று சோதனை செய்யணும். விதியை சோதிக்கிறதுனால சித்தி தானாகவே சரியாயிடும். இதிலும் சித்தி அடையாமல் இருப்பதற்கான முக்கிய காரணம் ஒரே நேரத்துல மூன்று விதத்திலும் சேவை செய்வது கிடையாது. மூன்று ரூபத்தில் மற்றும் மூன்று விதத்தில் ஒரே நேரத்தில் சேவை செய்யணும். ஞானம் நிறைந்த, சக்தி நிறைந்த மற்றும் அன்பு நிறைந்த நிலை. லவ் மற்றும் லா, அதாவது அன்பு மற்றும் சட்டம் இரண்டும் சேர்ந்தே வந்துடுது. இந்த மூன்று விதத்திலும் சேவை செய்யதான் வேண்டும். ஆனால் மூன்று வழிகளிலும் செய்யணும். அதாவது எண்ணம், சொல், செயல் மூன்று விதத்திலும் மற்றும் ஒரே நேரத்தில் மூன்று ரூபத்திலும் செய்யணும். வாய்மொழி மூலம் சேவை செய்கிறீங்க என்றால் மனநிலையும் சக்திசாலியாக இருக்கணும். சக்திசாலியான நிலை மூலமாக அவருடைய மனதின் எண்ணங்களையும் மாற்றம் செய்திடுவீங்க. மேலும் வாய்மொழி மூலமாக அவரை ஞானம் நிறைந்தவராக ஆக்கிடுவீங்க. பின்பு செயல், அதாவது அவருடைய தொடர்புள்ள வர்றீங்க. அந்த தொடர்பு அந்த மாதிரி அன்பு நிறைந்ததாக இருக்கணும். அதன் மூலம் அவர் தானாகவே நான் என்னுடைய இறை குடும்பத்தில் வந்து சேர்ந்து விட்டேன் என்று உணரணும். நீங்கள் நடந்து கொள்வதே அப்படி இருக்கணும். அதன் மூலம் இதுதான் என்னுடைய உண்மையான குடும்பம் என்று அவர்கள் உணரணும். ஒருவேளை இந்த மூன்று விதத்தில் அவருடைய மனநிலையையும் கட்டுப்படுத்திட்டீங்க. மேலும் வாய்மொழி மூலம் ஞானம் கொடுத்து, அதாவது லைட் மைட்டினுடைய வரதானம் கொடுங்க. மேலும் காரியம், அதாவது தொடர்பு மூலமாக தன்னுடைய ஸ்தூல செயல்பாடுகள் மூலமாக இறை குடும்பத்தின் அனுபவம் செய்வித்தீங்கன்னா இந்த விதிபூர்வமான சேவை செஞ்சீங்க என்றால் சித்தி கிடைக்காதா?
ஒரே நேரத்தில் மூன்று விதத்தில் மற்றும் மூன்று ரூபத்தில் சேவை செய்வது இல்லை. எப்பொழுது வாய்மொழியில் வர்றீங்கன்னா மனம் சக்திசாலியாக இருக்கணும், அது குறைஞ்சிருது. எப்பொழுது ரமணிகரமான நடவடிக்கை மூலம் யாரையாவது தொடர்புல கொண்டு வந்தீர்கள் என்றாலும் மனநிலை சக்திசாலியாக இருக்க வேண்டியது, அது அவ்வாறு இருப்பது இல்லை. அப்படி ஒரே நேரத்தில் மூன்றும் ஒன்றாக இருக்குது என்றால் அவசியம் சித்தி கிடைக்கும். இந்த விதத்தில் சேவை செய்வதற்கான பயிற்சி மற்றும் கவனம் இருக்கணும். தொடர்புல நெருக்கத்தில் வருவதில்லை, ஆழமான தொடர்பு இல்லாமல் மேலோட்டமான தொடர்புல வரீங்க. அந்த மேலோட்டமான தொடர்பு அற்ப காலத்திற்காக இருக்குது. அன்புல கொண்டு வந்தாலும் கூட, ஆனால் அன்பு நிறைந்ததின் கூடவே சக்தி நிறைந்ததாகவும் இருக்கட்டும். அந்த ஆத்மாக்களிலும் சக்தியை நிரப்பணும். அதன் மூலம் அவர்கள் பிரச்சனைகளை, வாயுமண்டலத்தை, வைப்ரேஷனை எதிர்நோக்கி கொண்டே நிரந்தரமாக சம்பந்தத்தில் இருக்கணும். அது ஏற்படுவதில்லை அல்லது ஞானத்தின் மேலோ கவரப்படுகிறார்கள் மற்றும் அன்பின் காரணமாகவும் கவரப்படுகிறார்கள். அதிகமாக அன்பின் மேல் ஆகிறார்கள். இரண்டாம் நம்பராக ஞானத்தின் மீது. ஆனால் எந்த விஷயம் எதிரில் வந்தாலும் ஆடாத அளவிற்கு சக்தி நிறைந்ததாக இருக்கணும். இப்போ இந்த குறை இருக்குது. யார் சேவைக்கு தகுதியான பொறுப்பில் இருப்பவர்களாக ஆகியிருக்கிறாங்களோ அவர்களிலும் ஞானம் அதிகமாக இருக்குது, அன்பும் இருக்குது. ஆனால் சக்தி குறைவாக இருக்குது. சக்திசாலியான நிலையின் அடையாளம் என்னவாக இருக்கும்? ஒரு நொடியில எந்த ஒரு சுற்றுப்புறம் மற்றும் சூழ்நிலையை, மாயாவின் எந்த ஒரு பிரச்சனையையும் அழித்திடுவாங்க. ஒருபொழுதும் தோல்வி அடைய மாட்டாங்க. எந்த ஒரு ஆத்மாக்களும் பிரச்சனை ரூபமாகி வருகிறார்களோ அவர்கள் இவர் மேல் பலியாகிடுவாங்க. இதை மற்றொரு வார்த்தைகளில் இயற்கை தாசியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது ஐந்து தத்துவங்கள் தாசியாக முடியும் என்றால் மனித ஆத்மாக்கள் பலியாக மாட்டார்களா? அப்படி சக்திசாலியான நிலைக்கான நடைமுறை ரூபம் எதுவாகும்? ஆகையினால ஒரே நேரத்தில் மூன்று ரூபத்திலும் சேவை செய்வதனுடைய ரூபம் எப்பொழுது ஆகிவிடுமோ அப்பொழுது ஒவ்வொரு காரியத்திலும் சித்தி தென்படும் என்று சொல்லப்படுது. விதியின் காரணமாக சித்தி ஏற்பட்டது இல்லையா? விதியில குறை ஏற்படுற காரணத்தினால் சித்தியில குறை ஏற்படுது. இப்போ சித்தி சொரூபம் ஆவதற்காக இந்த விதியை முதலில் சரி செய்யுங்க. பக்தி மார்க்கத்துல சாதனை செய்கிறாங்க. இங்கு சாதனம் இருக்குது. சாதனம் எது? பாப்தாதாவின் ஒவ்வொரு விசேஷத்தை தன்னில் தாரணை செய்து செய்து விசேஷ ஆத்மா ஆகிடுவாங்க.
எப்பொழுது தேர்வுக்கான நாள் அருகில் வருது என்றால் என்னென்ன பாடங்களை படித்திருக்கிறார்களோ பாடம் மற்றும் நடைமுறை பயிற்சி இரண்டையும் ரிவைஸ் செய்து எந்தெந்த பாடத்தில் என்ன குறை இன்னும் இருந்துவிட்டது அப்படின்னு சோதனை செய்வாங்க. இதே விதமாக நீங்கள் இப்பொழுது நேரம் அருகில் வந்து கொண்டு இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பாடத்திலும் எந்த குறை மற்றும் எத்தனை சதவீதத்தில் குறை இருக்குது என்று உங்களை நீங்களே பாருங்கள். தியரியிலும் மற்றும் பிராக்டிக்கல் இரண்டிலும் சோதனை செய்யணும். ஒவ்வொரு பாடத்திலும் பார்த்து கொண்டே தன்னைத்தானே முழுமையாக்கி கொண்டே போங்க. ஆனால் எப்போ முதல்ல பாடங்களை திரும்ப படிக்க செய்து தன்னுடைய குறை தெரிய வந்துடுமோ அப்பொழுதுதான் முழுமையாவீங்க. பாடத்தையும் தெரிந்திருக்கிறீங்க. பாடத்தை புத்தியில் தாரணை செய்வீங்களா அல்லது இல்லையா என்று அதை எப்படி தெரிந்து கொள்வது? எப்படி சித்தியின் சதவிகிதம் அதிகரித்து கொண்டே இருக்குதென்றால் நேரமும் வீணாக செல்லாது. கொஞ்ச நேரத்தில் வெற்றி அதிகமாக கிடைக்கும். இதைத்தான் சித்தி என்று கூறுவது. ஒருவேளை நேரம் அதிகம், உழைப்பும் அதிகமாக தரீங்க, பிறகு வெற்றி கிடைக்குது என்றால் இதையும் சதவிகித குறை என்று தான் கூறுவோம். அனைத்து விதத்திலும் குறைவாக பயன்படுத்தப்பட வேண்டும். உடலும் குறைவாக, மனதின் எண்ணமும் குறைவாக உபயோகிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நினைக்கிறீங்க, திட்டத்தை உருவாக்கி உருவாக்கி ஒரு மாதம் ஒன்றரை மாதம் எடுத்து விடுது. அப்படி நேரம் மற்றும் எண்ணம் மற்றும் தன்னுடைய என்னென்ன சக்திகள் இருக்கின்றனவோ அந்த அனைத்து சக்திகளின் பொக்கிஷத்தை அதிகமாக காரியத்தில் ஈடுபடுத்த வேண்டாம். குறைந்த செலவில் அதிக பலன். எண்ணமும் எதனால் சித்தி ஏற்படுமோ அவைதான் உருவாகும். நேரமும் எதில் வெற்றி ஏற்கனவே அடங்கியிருக்குதோ நிச்சயம் அந்த அளவுதான் செலவாகும். இதையே தான் சித்தி சொரூபம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அனைத்து பாடங்களிலும் நான் எதுவரை தேர்ச்சி பெற்றிருக்கிறேன் என்ற இதை எப்படி தெரிந்து கொள்வது? யார் எத்தனை சப்ஜெக்டில் தேர்ச்சி பெறுவாரோ அந்த அளவே அந்த சப்ஜெக்டின் ஆதாரத்தில் ஆப்ஜெக்ட் மற்றும் ரெஸ்பெக்ட் கிடைக்கும். ஒன்று பிராப்தியின் அனுபவம் ஏற்படும். எப்படி ஞானத்தின் சப்ஜெக்ட் இருக்குது, அதன் மூலமாக என்ன ஆப்ஜெக்ட் பிராப்தி ஆகுது? லைட் மற்றும் மைட், அதாவது ஞான ஒளி மற்றும் சக்தி. இந்த பிராப்தியின் அனுபவம் செய்வாங்க. அந்த ஞானத்தின் சப்ஜெக்டின் ஆதாரத்தில் தெய்வீக பரிவாரத்தில் இருந்தும் மற்ற ஆத்மாக்களிலிருந்தும் அந்த அளவே ரெஸ்பெக்டும் கிடைக்கும். எப்படி பாருங்க, இன்றைய நாட்களில் வலம் வரும் மகாத்மாக்களுக்கு, அதாவது சுவாமிஜிகளுக்கு இவ்வளவு ரெஸ்பெக்ட் ஏன் கிடைக்குது?
ஏன்னா என்ன சாதனா செய்திருக்காங்களோ, என்னென்ன சப்ஜெக்டை நன்றாக படிச்சிருக்கிறாங்களோ அதனுடைய ஆப்ஜெக்ட் மற்றும் ரெஸ்பெக்ட் அவங்களுக்கு கிடைக்கிது. இயற்கையும் தாசியாக ஆயிடுது. அப்படி இந்த ஒரு ஞானத்தின் விஷயத்தை சொன்னோம். அதுபோல யோகத்தினுடைய சப்ஜெக்டும் இருக்குது. அதன் மூலம் என்ன ஆப்ஜெக்ட் இருக்கணும்? யோகா அப்படின்னா நினைவின் சக்தி மூலமாக அவர் என்னென்ன நினைப்பாரோ அது சக்திசாலியாக இருக்கும். மேலும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுதோ அவை முதலிலேயே யோகத்தின் சக்தி மூலம் இவை நடக்கப் போகின்றன என்று அவருக்கு தெரிகின்ற அனுபவம் ஏற்படும். அப்படி முதலிலேயே தெரிந்துடுற காரணத்தினால ஒரு பொழுதும் தோல்வி அடைய மாட்டாங்க. அதே மாதிரி யோகத்தின் சக்தி மூலமாக தன்னுடைய பழைய சமஸ்காரங்களின் விதை அழிஞ்சிருது. எந்த ஒரு சமஸ்காரமும் தன்னுடைய முயற்சியில தடையாக இருக்காது. உங்களுடைய நேச்சர் என்று எதை கூறுகிறீர்களோ அதுவும் முயற்சியில தடையாக நிற்காது. அப்படி எந்த சப்ஜெக்டின் ஆப்ஜெக்டாக என்ன இருக்குதோ அது அனுபவமாகணும். ஆப்ஜெக்ட் இருக்குது என்றால் அதனுடைய விளைவாக ரெஸ்பெக்டும் அவசியம் கிடைக்கும். நீங்கள் என்னென்ன வார்த்தைகளை உங்கள் வாயிலிருந்து கூறுவீர்களோ மற்றும் என்னென்ன திட்டத்தை உருவாக்குவீங்களோ அது சக்தி நிறைந்ததாக இருக்கிற காரணத்தினால அனைவரும் மரியாதை கொடுப்பாங்க. அதாவது என்னென்ன அறிவுரையை ஒவ்வொருவருக்கும் கொடுக்குறீங்களோ அந்த அறிவுரைக்கு அனைவரும் மரியாதை அளிப்பாங்க. ஏன்னா சக்திசாலியானது. இந்த விதமாக ஒவ்வொரு சப்ஜெக்டையும் பாருங்க. திவ்ய குணங்களின் மற்றும் சேவையின் சப்ஜெக்ட் இருக்குது என்றால் அதனுடைய பிராப்தியாக நெருங்கிய தொடர்பில் மற்றும் சம்பந்தத்தில் வரணும். நெருங்கிய தொடர்பு உறவில் வர்றதுனால தானாகவே அவசியம் ரெஸ்பெக்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டின் ஆப்ஜெக்டை சோதனை செய்யுங்க. மேலும் ஆப்ஜெக்டை சோதிப்பதற்கான சாதனம் ரெஸ்பெக்ட். ஒருவேளை நான் ஞானம் நிறைந்தவன் அப்படின்னா யாருக்கு ஞானம் கொடுத்தாலும் அவர் அந்த ஞானத்துக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரா? ஞானத்துக்கு ரெஸ்பெக்ட் தருவது அப்படின்னா ஞானம் நிறைந்தவருக்கு ரெஸ்பெக்ட் தருவது. ஒருவேளை ஞானத்தின் சப்ஜெக்டில் ஆப்ஜெக்ட் இருக்குது என்றால் இன்னும் யாருடைய எண்ணத்தையாவது மாற்றம் செய்து சக்திசாலியானதாக ஆக்க முடியும் என்றால் அவசியம் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அப்படி இந்த முறையில் ஒவ்வொரு சப்ஜெக்டிலும் செக்கிங் செய்யணும். ஒவ்வொரு எண்ணத்திலும் ஆப்ஜெக்ட் மற்றும் ரெஸ்பெக்ட் இரண்டினுடைய பிராப்தியினுடைய அனுபவத்தை செய்கிறாங்க என்றால் பர்ஃபெக்ட் என்று சொல்லுவோம். பர்ஃபெக்ட் என்றால் எந்த ஒரு எஃபெக்டில் இருந்தும் விலகி பர்ஃபெக்டாக இருப்பது. எஃபெக்டிலிருந்து விலகி இருக்கிறார் என்றால் பர்ஃபெக்ட் ஆவார். உடலினுடையதானாலும் எண்ணத்தினுடையதானாலும் அல்லது ஏதாவது தொடர்பில் வருவதனால் யாருடைய வைப்ரேஷன் மற்றும் சுற்றுப்புற சூழல் அப்படி அனைத்து விதமான எஃபெக்டிலிருந்தும் விலகிடுவாங்க.
அப்படி சப்ஜெக்டில் பாஸ் என்றால் பர்ஃபெக்ட் என்று புரிந்துக்குங்க. அந்த மாதிரி ஆகி கொண்டிருக்கிறீர்கள் தான் இல்லையா? லட்சியமோ இதுதான் இல்லையா? இப்பொழுது தன்னுடைய செக்கிங் அதிகமாக இருக்கணும். எப்படி நேரத்தின் கூடவே தன்னையும் மாற்றத்தில் கொண்டு வாங்க என்று மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களோ அதே மாதிரி நேரத்தின் கூடவே தன்னையும் மாற்றத்தில் கொண்டு வரணும் என்ற இந்த நினைவு இருக்கணும். தன்னை மாற்றத்தில் கொண்டு வந்து வந்து உலகம் மாறிடும். தன்னுடைய மாற்றத்தின் ஆதாரத்தில் உலகை மாற்றத்தில் கொண்டு வரும் உன்னத சேவையை செய்ய முடியும். இந்த உயர்ந்த நிலை மற்ற மனிதர்களிடம் கிடையாது. அவங்க மற்றவர்களை மட்டும் மாற்றம் செய்வதின் முயற்சியில் இருக்கிறாங்க. இங்கு நீங்கள் தன்னுடைய ஆதாரத்தில் உலக மாற்றம் செய்கிறீங்க. அப்படி எது ஆதாரமாக இருக்குதோ அதற்காக தன்மேல் அந்த அளவு கவனம் வைக்கணும். மேலும் என்னுடைய ஒவ்வொரு எண்ணத்திற்கு பின்னாலும் உலக நன்மையின் சம்பந்தம் இருக்குது என்ற நினைவு எப்பொழுதும் இருக்க வேண்டும். யார் ஆதாரமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களின் எண்ணங்களின் சக்தி இல்லை என்றால் நேரத்தின் மாற்றத்திலும் பலகீனம் ஏற்பட்டுடுது. இந்த காரணத்தினால எந்த அளவிற்கு எவ்வளவு சுயம் நீங்களே சக்திசாலி ஆகிறீங்களோ அந்த அளவே உலக மாற்றத்தின் நேரத்தை அருகில கொண்டு வர முடியும். நாடகப்படி நிச்சயிக்கப்பட்டது தான். இருந்தாலும் அது கூட எந்த ஆதாரத்தினால் நிகழும்? ஆதாரமோ இருக்கும் இல்லையா? அப்படி ஆதாரமானவர்களாக நீங்கள் இருக்கீங்க. இப்போதும் நீங்கள் அனைவரது பார்வையிலும் இருக்கீங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.